அந்த குழந்தையுடைய ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு நம்மகிட்ட தான் வந்து இங்கே வச்சு தான் அந்த நிகழ்வுகள் நடந்தது. நமக்காக சாப்பாடெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை மறக்காமல் அடுத்த வருடமும் அதே நினைவோடு வந்து அந்த குழந்தையினுடைய பிறந்த நாளை நம்மோடு வந்து அவங்க கொண்டாடுறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேனான்னு தெரில. இதே போல் வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு நல்ல நிகழ்வுகளை வந்து இதே போல் ஏதோ ஒரு இல்லத்தில், குழந்தைகள் இல்லமோ முதியோர் இல்லமோ ஏதோ ஒரு இல்லங்களில் சென்று அந்த மனிதர்களோடும் மக்களோடும் தன்னுடைய வீட்டு நிகழ்ச்சியை வந்து நடத்துறது அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான விஷயம். அந்த சிந்தனை, அந்த எண்ணம், அப்படி ஒன்று பண்ணலாங்கிற ஒரு ஆசை யாருக்கு வரும் அப்படின்னா, ஒரு நல்ல ஒரு குட் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு தான், அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் தான் அப்படி ஒரு நல்ல எண்ணங்கள் வரும். மற்றவங்க பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு ஹோட்டலில் ஏதாவது பார்ட்டி வைப்பாங்க, கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸை கூப்பிடுவாங்க, கொஞ்சம் ரிலேஷனை கூப்பிடுவாங்க, அவங்களோட நல்லா சாப்பிட்டுட்டு அதோட பிரிஞ்சு போயிடுவாங்க. பட் என்னென்னைக்கும் மறக்காமல் இருக்கவும், ஒரு நல்ல ஆசீர்வாதம் அந்த குழந்தைக்கு கிடைக்கவுமாக இந்த மாதிரி பட்ட பெரியவர்களையோ அல்லது குழந்தைகள் இல்லத்திற்கோ சென்று கொடுக்கும்போது அது அந்த குழந்தைக்கும் பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். குழந்தை வளர்ந்து வரும்போதும் குழந்தைக்கும் இவளை பார்த்து பார்த்து ஒரு நல்ல சிந்தனை எண்ணங்களும் உண்டாகும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல பேரண்ட்ஸ் அவங்களுக்கு கிடச்சிருக்காங்க, தாத்தா பாட்டி கிடச்சிருக்காங்க. அந்த குடும்பத்தினருக்கு எங்களுடைய சிநேகம் பெற்றோர் சார்பில் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அதே போல் இன்னொரு விஷயம், நாங்கள் இந்த ஹோம் மட்டும் இல்லை, இன்னொரு ஹோம் வந்து வடசேரி பேருந்து நிலையம் பக்கத்தில் இருக்குது. சிநேகம் வீடற்றோர் தங்கும் இல்லம்னு ஒன்று அங்கே ஆரம்பிச்சிருக்கோம். அங்கே மினிமம் 40 பேர் அங்கேயும் இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் இன்னொரு நாள் டைம் கிடைக்கும்போது கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு நாள் அந்த ஹோமையும் பார்க்கலாம். ஒருவேளை நம்ம அடுத்த நிகழ்ச்சி கூட அந்த பக்கம் வைக்கலாம். அங்கே முதியோர்கள் மட்டுமில்லை, எல்லா வயதினரும் அங்கே இருப்பாங்க. அங்கே யார் இருக்காங்கன்னா சாலை ஓரம் ஆதரவற்று இருக்கிற அந்த மக்களை நாங்கள் ரெக்கவர் பண்ணி கொண்டு போய் வச்சுருக்கோம். முடிஞ்சவங்களும் அங்கே வீடுகளை ரெஃபர் பண்ணுவோம், முடியாதவங்க எங்கிட்ட அங்கே இருப்பாங்க. அப்படியே ஒரு 40 பேர்கிட்ட அங்கேயே இருப்பாங்க. ஸோ அந்த தகவலை உங்களோடு பகிர்ந்து கொண்டு எனக்கு ரொம்ப நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டு குழந்தைக்கு ஒரு ப்ரேயர் பண்ணிடுவோம்.
மக்களே, ஒரு ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Srini. Happy birthday to Srini.
Okay,
பாப்பா பேரு அக்கா.
சரி, ப்ரே பண்ணிடுவோமா? ஆசீர்வாதத்தின் தேவனே, பரிசுத்த ஆவியானவரே, வல்லமை தேவனே, இரக்கமுள்ளவரே, ஆண்டவரே, இந்த நேரத்தில் நாங்கள் உங்கள் பாதத்தில் வந்து உங்களை நினைக்க.